Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வெந்தயம் எடுத்துருக்கிறோம். வெந்தயத்தை வைத்து தான் மருத்துவம் செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு இந்த தண்ணி குடிச்சிட்டு இந்த வெந்தயத்தை சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுட்டு பிறகு நைட்டு தூங்க போகும்போது சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வெந்தயத்தை நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த வெந்தயத்தை ஊற வைத்த தண்ணியோ அல்லது கொதிக்க வைத்த தண்ணியோ குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடல் ரொம்ப சீக்கிரமாகவே குளிர்ச்சி ஆகிடும். அதே மாதிரி உடல் சூட்டினால் வரக்கூடிய பிரச்சனைகள் முழுமையாக சரியாகுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, டெய்லியும் இப்படி சாப்பிட்டீங்கன்னா அதாவது உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடும். கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சி போயிடும். அதே மாதிரி வயிறு கோளாறுகள் முழுமையாக சரியாகும். மலச்சிக்கல் பிரச்சனை என்பதும் உங்களுக்கு எப்போவுமே இருக்கவே இருக்காதுங்க. ரத்த சோகை பிரச்சனையை சரியாக்கும். சர்க்கரை வியாதியை மெயினாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதியை ரொம்ப சீக்கிரமாகவே குறைக்கக்கூடியது. ஆண்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நேரம் விந்துவை உள்ளே தக்க வச்சுக்குங்க. நீங்கள் தாம்பத்தியம் செய்யும்போது விந்து என்பது வெளியவே வராமல் படிக்கு இது நம்மளுடைய உடலில் வேலை செய்யும். கண்டினியூவாக சாப்பிடுங்க.